எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஆறு. எசேக்கியேல் சைந்தீஸ் கா சப்பீஸ். ம் வாசிங்க. நான் அவர்களோட சமாதான உடன்படிக்கை செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையா இருக்கும். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன். அல்லேலூயா. விசுவாசிக்கிறேன் சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமேன். தேவனுடைய வார்த்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்திற்கு கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன் ஜனங்களோட என் பிள்ளைகளோட சமாதான உடன்படிக்கையை பண்ணுகிறேன். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய சமாதானம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தருடைய சமாதானம். ஆமென். போன மாதம் நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் கொஞ்சம் சண்டை வந்துச்சு, கரெக்டா? பெரிய போர்லாம் இல்லை, ஒரு சின்ன போர் தான். ஆனா அதுக்கே பல நாடுகள் என்ன பேச வந்துட்டாங்க? சமாதானம் பேச வந்துட்டாங்க. ட்ரம்ப் சொல்லிட்டாரு சமாதானம் வந்துச்சுன்னு நிறைய பேர் நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்லின்னு இருந்தாங்க இல்லையா? ஏன்னா யுத்த நேரத்துல, கலவர நேரத்துல, பிரச்சனை நேரத்துல, சூழல்கள் சாதகமா இல்லாத நேரத்துல சமாதானத்தை ஜனங்கள் எதிர்பார்ப்பார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட, நான் உங்களோட கூட ஒரு சமாதான உடன்படிக்கையை பண்ணுகிறேன். அது நித்திய உடன்படிக்கையா இருக்குமா? என்ன உடன் கொஞ்ச நாளுக்கு இல்ல. இப்ப நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் போட்ட சமாதானம் வந்து தற்காலிகமானது. எப்ப வேணாலும் திரும்பவும் என்ன பண்ணலாம், போர் வெடிக்கலாம், எப்ப வேணாலும் சண்டை ஆரம்பிக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களோட பண்ண உடன்படிக்கை இட்டர்னல் கவனன்ட், அது நித்திய உடன்படிக்கை, அது மாறாத உடன்படிக்கை, அதுதான் புது உடன்படிக்கை. அந்த புது உடன்படிக்கைக்கு அடையாளம் தான் இந்த பரிசுத்த பந்தி. அல்லேலூயா. அப்படியே கரம் வைத்து சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு எங்களோடு சமாதான உடன்படிக்கை செய்திருக்கிறார்.
அல்லேலூயா, ஆமென். இந்த காலை நேரத்தில் நான் உங்களை பார்த்து சொல்லட்டும், தேவனுடைய சமாதானம் உங்கள் வாழ்க்கையிலே பெருகுவதாக, இந்த மாதம் பெருகுவதாக. அல்லேலூயா, ஆமென். சமாதான உடன்படிக்கை, கவனன்ட் ஆஃப் பீஸ். பீஸ் பீஸா இருக்கிறது இல்ல, சமாதான உடன்படிக்கை. ஆமென். அந்த உடன்படிக்கையினுடைய விவரம் என்னவா அடுத்த பகுதி சொல்லுகிறது, நான் அவர்களை நிலைப்படுத்தி, I will establish them. நான் அவங்கள நிலைப்படுத்துவேன். திடனில்லாமல் இருக்கிறவர்களை, பலனற்று இருப்பவர்களை, நிற்க கூட பலன் இல்லாமல் இருக்கிறவங்களை நான் நிற்க வைப்பேன்னு கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்க குடும்பம் நிலைப்படும், உங்க பிசினஸ் நிலைப்படும், உங்கள் ஊழியம் நிலைப்படும், உங்கள் வாழ்வு நிலைப்படும். நீங்கள் தேவனுக்கு முன்பாக எஸ்டாப்ளிஷ் ஆயிருப்பீங்க, உறுதிப்பட்டு இருப்பீர்கள். நிறைய பேருடைய விசுவாசமே ஆடிக்கிட்டு இருக்குது. கர்த்தர் உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துவாராக. தேவன் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை நிலைப்படுத்துவாராக. அல்லேலூயா. தள்ளாடுகிற முழங்கால்களை ஸ்திரப்படுத்துகிற தேவன் அவர், பலப்படுத்துகிறவர் அவர். ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன், நான் உங்களை ஸ்ட்ராங் ஆக்குவேன்றார் ஆண்டவர். அதுக்கு இன்னொரு அர்த்தம் அதுதான், நான் எஸ்டாப்ளிஷ் நிலைப்படுத்துவேன்றதுனா என்ன அர்த்தம்? ஸ்ட்ராங் ஆக்குவேன். உன்னுடைய ஃபைனான்ஸ் ஸ்ட்ராங் ஆகும். நம்புறீங்களா? இந்தியாவினுடைய பொருளாதாரம் ஜிடிபி உயர்ந்துகிட்டு வருதுன்றாங்க. அது நான் விசுவாசிக்கிறேன், தேவ பிள்ளைகளுடைய உயர்வினாலே அது நடக்க போகிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் உறுதியாக உறுதியாக நாம பலப்பட பலப்பட நம்முடைய தேசம் பலப்படும். ஆமென். பக்கத்தப்பா சொல்லுங்க, உங்களுடைய பொருளாதாரம் நிலைபெறப்படும், நிலைப்படும், எஸ்டாப்ளிஷ் ஆகும், உறுதிப்படுத்தப்படுவீர்கள். அல்லேலூயா, ஆமென். மாசமானா கடைசி நாட்கள்ல, மாச கடைசியில காசு இல்லை, நிலைமை மாறும் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. ஒன்னாம் தேதி எப்படியோ முப்பத்தொன்னாம் தேதியும் அப்படித்தான். ஆமென். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, முதல் வாரம் கோல்டன் வீக்கு, ரெண்டாவது வாரம் சில்வர் வீக்கு, மூணாவது வாரம் காப்பர் வீக்கு, நாலாவது வாரம் பாப்பர் வீக்குன்னு. பாப்பர்னா பிச்சைக்காரன். நிறைய பேருடைய வாழ்க்கை இப்படி தான். ம் முதல் வாரம் சம்பளம் வாங்கிட்டு வந்து ஆஹா ஓஹோன்னு வீட்டில் ரொம்ப விருந்து தடல் புடலாக இருக்கும், வடை பாயாசம் பிரியாணியாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். கடைசி வாரம் ஏதோ கஞ்சி தண்ணி ஓடுதுங்க அப்படின்னு இருக்கும். பக்கத்தில் பா சொல்லுங்க, நம்ம வீடுங்கள்ல அப்படி கிடையாது. இதுவரை ஆண்டவர் அப்படி வைக்கலன்றவங்க ராமன் சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா. இதுவரை தேவ பிள்ளைகள் அப்படி வைக்கல, இனியும் வைக்க மாட்டார். உங்களுடைய பொருளாதாரம் நிலை வரப்படும்.
உறுதிப்படுத்தப்படுவீர்கள். God will establish your finance. God will establish your health. உன்னுடைய ஆரோக்கியம் நிலைப்படும். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அப்படியே கை உங்க மேல கை வச்சு சொல்லுங்க, கர்த்தர் என் ஆரோக்கியத்தை நிலைப்படுத்துவார். இருதயம் சீரா இயங்கும், நரம்பு மண்டலம் சீரா இயங்கும், கணையங்கள் சீரா இயங்கும், உள்ளுறுப்புகள், இரத்த நாளங்கள், எலும்புகள், தசைகள், கண்கள், கிட்னி, உள்ளுறுப்பு, அது எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிலை வரப்படுவதாக. ஆமென். அல்லேலூயா சொல்லுங்க. டாக்டர் எதையாச்சும் வீக்குன்னு சொல்லியிருக்கலாம், அது மேல கையை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க நிலைப்படுத்துவேன்னு சொன்னீங்க, நிலைப்படுத்துங்க ஆண்டவரே. ஆமென். ஒருவேளை ஹார்ட் வீக்குன்னு சொன்னா ஹார்ட்ல கை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே என் ஹார்ட்டை நீங்க நிலைப்படுத்துங்க ஆண்டவரே, ஸ்ட்ராங் ஆக்குங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்க. ஒரு புது இருதயத்தை கர்த்தர் தருவார். குழந்தை இருதயத்தை போல இருதயத்தை கர்த்தர் தருவார். ஆமென். நரம்பு மண்டலம்லாம் வீக்கா இருக்குதுன்னா தலை மேல கையை வச்சு சொல்லுங்க, என் நரம்பு மண்டலத்தை நிலைப்படுத்துங்க ஆண்டவரே. எல்லா நரம்பு மண்டலங்களை கர்த்தர் புதிதாக்குவாராக. ஆமென். கண்களை கர்த்தர் புதிதாக்குவாராக. உங்கள் அவயவங்களை கர்த்தர் நிலைப்படுத்தட்டும். ஆமென். அல்லேலூயா. எலும்புகள் உறுதி அடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆமென். நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன். கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாரா? நிலைப்படுத்துவார். உன் ஆரோக்கியம் நிலை வரப்படும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பயப்படாதீங்க, நல்ல ஆரோக்கியமா இருப்பீங்க. நல்லா மனசார சொல்லுங்களேன். இருப்ப அப்படிலாம் இல்லை, மனசார சொல்லுங்க, நீ நல்லா இருப்பப்பா, சௌக்கியமா இருப்பப்பா, சந்தோஷமா இருப்பப்பா, நீ கவலைப்படாத. You are blessed by God. நீங்கள் கர்த்தரால் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். ஆடிக்கிட்டு இருக்கிற ஆள் இல்லை. எப்படி என்ன எப்படி நான் என்ன இருக்குமோ, நாளைக்கு என்ன வாழ்க்கையோ அப்படின்லாம் இல்லை. நீ ஸ்ட்ராங்கா இருப்ப. ஆமென். உன் பொருளாதாரம் ஸ்ட்ராங்கா இருக்கும். உன் பிஸ்னஸை கர்த்தர் ஸ்ட்ராங்காக்கி வைப்பார். அல்லேலூயா. இதுக்கெல்லாம் கர்த்தரை தேடணும் பார்த்துங்க. சும்மா ஆமேன் ஆமேன் அல்லேலூயா சொல்லிட்டு போனால் பத்தாது. கர்த்தரை தேடணும், ஜபத்துக்கு வரணும், ஆராதனை முடிகிற வரை உட்காரணும். புரியுதுங்களா? கர்த்தரை தேடினாதான் ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்தை தேடுறது இல்லை, கர்த்தரை தேடு, ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். அல்லேலூயா, ஆமென். அப்போதான் இல்லை எங் நீங்க பாடினீங்கல்ல எஜமானரேன்னு, எத்தனை பேர் உண்மையா பாடினீங்க? உண்மையா எஜமானரே பாடணும்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்பனா அவர் தான் எஜமானரு. கடை அவர் திறப்பாரு, உனக்கு பிஸ்னஸ் அவர் கொடுப்பாரு. எழுந்து ஓடாதீங்க. நான் உன் பட்சமா சொல்றேன், கர்த்தரை தேடுங்க, உறுதியா புடிங்க, உறுதியா புடிங்க. நான் சொல்றேன், நீ நீ இழந்துட்டேன்னு நினைச்சதை நாலு மடங்கு கர்த்தர் திரும்ப தருவார்.
டெஸ்ட் பண்ணி பாருங்க, நாலு மடங்கு தருவார். யாருக்கும் அவர் கடங்கார தெய்வம் இல்லை. எங்க ஆண்டவர், நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் ஊழியம் செய்யற ஆண்டவர், நீங்க கும்பிடு போடுற ஆண்டவர், உங்களுக்கு ஒரு பைசா கடங்காரன் தெய்வம் இல்லை. அதுக்கு பதிலா கோடி கோடியா கொடுத்து உதவுற கர்த்தர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் தாயா புண்ணிய கோட்டி. ஆமென். அவரை புடிங்க, அவரை புடிங்க, அவர் உன்னை நிலப்படுத்துவார். ஓடி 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 என்னத்தை பார்த்துட்டோம். உட்கார்ந்து பாருங்க, நீங்க ஸ்ட்ராங் ஆவீங்க. ஜபத்துல உட்காருங்க. ஒவ்வொரு நாளும் காலையில தேவ சமூகத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு, நீ ஸ்ட்ராங் ஆவீங்க. உங்க குடும்பம் ஸ்ட்ராங் ஆகும். எழுந்த உடனே வேலையை பார்க்க ஓடுறது. பத்து வருஷம் இருபது வருஷம் ஓடி என்னத்தை கண்டுட்டும் பெருசா. நீ பத்து நிமிஷம் தேவ சமூகத்துல உட்கார்ந்து பாரு, அன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீ பார்க்க முடியும். அவர் நிலைப்படுத்துவார். அதுக்கப்புறம் எழுந்து ஓடு, உன்னை நூறு மடங்கு வேகமா ஓட வைப்பார். காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நீ ஓடி போய் ஃபெயிலியர் ஆவறதெல்லாம் உன்னை தேடி வந்து சக்சஸ் ஆகும். அவர் பாதத்துல உட்கார்ந்தா அவர் நிலைப்படுத்துவார். சொல்லுங்க, அவரு நிலை. அவரை தேடாம போகாதீங்க, அவரை தேடிட்டு போங்க. நன்மை உன்னை தேடி வரும். அல்லேலூயா. ஏன்னா அவர் நம்மை நிலைப்படுத்துகிற தேவன். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை என்ன பண்ணுவேனா என்ன பண்ணுவேனா I will establish them and I will increase them. நான் அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன். சத்தமா சொல்லுங்க. இங்கிலீஷ்ல போட்டிருக்குது இன்க்ரீஸ் ஆக்குவாராம். என்ன ஆக்குவாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்க்ரீஸ்னா என்ன அர்த்தம்? அதிகமாக்குவார், பெருக செய்வார். அல்லேலூயா. உன்னுடைய வருமானமா இன்க்ரீஸ் பண்ணுவார். நம்புறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அதை அவர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஏன்னா அவருடைய வாக்குத்தத்தத்தை நான் பெருக செய்வேன், நான் பெருக செய்வேன், நான் சமாதான உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், என் ஜனங்களை நான் பெருக செய்வேன். சின்ன ஊழியம் பெரிய ஊழியமா மாறும். அல்லேலூயா. சின்ன ஜப கூட்டங்களை பெரிய ஜப கூட்டங்களா மாத்துவேன், நான் பெருக செய்வேன். ஆமென். உன் குடும்பம் பெருகும். நீ ஒண்டிக்கட்டையா இருப்பதில்லை, நீ தனியா இருப்பதில்லை. உன்னை தேடி வரன்களை கர்த்தர் கொண்டு வருவார், பெருக செய்வார். நீங்க ஃபேமிலியில இன்க்ரீஸ் ஆவீங்க. விசுவாசத்தோட ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நானும் என் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் கர்த்தர் எங்களை பெருக செய்வார், வர்த்திக்க பண்ணுவார். சபை பெருகும், வியாபாரம் பெருகும், ஊழியங்கள் பெருகும், குடும்பங்கள் பெருகும், உன்னுடைய ஞானம் பெருகும், உன்னுடைய திறமைகளை, கைகளின் திறமையை கர்த்தர் பெருக பண்ணுவார். அல்லேலூயா. Is there to enlarge your skills. உன் அறிவு, உன் திறமையை கர்த்தர் பெருக செய்வார். ஏன்னா அவருடைய நம்முடைய ஆண்டவர் பெருக்கத்தின் ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து கைப்பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் இந்த மாதம் உங்களை பெருக பண்ணுவாராக, உங்களை நிலைப்படுத்தி உங்களை பெருக பண்ணுவார்.
விசுவாசிக்கிறீங்களா? நான் ஒரு சில வசனங்களை சொல்ல போறேன், வாசிக்க வேணாம், எழுதுனா எழுதிங்க, நீங்க வீட்டுல போய் வாசிச்சு பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சொல்லுங்க, எத்தனையா? ஆமா, டே பை டே. சொல்லுங்க, நாளுக்கு. அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? என்ன கவனிங்க, என்ன கவனிங்க, ஒவ்வொரு நாளும் பெருகினானாம். வருஷம் வருஷம் பெருகிறது இல்ல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வருஷத்துக்கு ஒரு முறை பெருகிறது இல்ல, மாசத்துக்கு ஒரு முறை பெருகிறது இல்ல, வாரத்துக்கு ஒரு முறை பெருகிறது இல்ல. ஆண்டவருடைய ஆசை என்ன தெரியுமா? நீ ஒவ்வொரு நாளும் பெருகணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க நல்ல கரம் உயர்த்தி விசுவாசத்தோட சொல்லுங்க, நான் சொல்லுங்க, நான் என் ஆண்டவராலே நாளுக்கு நாள் பெருகுவேன். அல்லேலூயா. அந்த வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியா போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குது? கர்த்தர் அவனோடு கூட, சத்தமா சொல்லு பரலோக, சத்தமா சொல்லு, கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அப்பதான் பெருக்கம் வரும். ராமன் சொல்லுங்க, யாருக்கெல்லாம் நாளுக்கு நாள் பெருகணும்னு ஆசை? நேத்த காட்டிலும் இன்னைக்கு லாபம் அதிகம், இன்னைக்கு காட்டிலும் நாளைக்கு லாபம் அதிகம், நாளைக்கு காட்டிலும் நாளானைக்கு லாபம் அதிகம். இந்த தங்கம் ஏறிக்கினே போதே நாளுக்கு நாள், கரெக்டா? ஏறுதா ஏறலையா? இப்ப எனக்கு தெரியல என்ன ஆகுதுன்னு. ஆனா ரேட்டு ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி உங்க வாழ்க்கை, என் வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை நாளுக்கு நாள் பெருகும். விசுவாசிக்கிறவங்க ராமன் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தங்கம். பக்கத்தப்பா சொல்லுங்க, நீங்க தங்க மாதிரி, தங்கத்தை காட்டலாம் விலை கூட. என் தங்கங்களே சொல்லுங்க, என் தங்கமே. ஆண்டவர் நம்மள அப்படிதான் பாக்குறாரு. நீ என் தங்கம்பா ராஜா, நீ நாளுக்கு நாள் பெருகுவ. சொல்லுங்க, எப்படி பெருகுவ? ஆமா, வருஷத்துக்கு வருஷம் ஏறுறது இல்லை. இப்போ ஒருத்தங்க ஒரு லேண்ட் வாங்கி போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது விலை ஏறும். ஆனா ஆறு மாசம் கழிச்சு இல்லை ஒரு வருஷம் கழிச்சு ஏறனா ஏறும், இல்லைன்னா அப்படியே இருக்கும் இல்லையா? அதோட அப்ரிசியேஷன் வேற. நான் அதெல்லாம் ஏறலன்னு சொல்லலை, அது கொஞ்சம் நாள் கழிச்சு ஏறும். ஆனா கோல்டுக்கு டெய்லி இன்க்ரீஸ். அப்படி விழுந்தாலும் டப்புன்னு திரும்ப என்ன பண்ணி போகுது? ஏறி போகுது. அந்த மாதிரி ஆண்டவர் உங்களை நாளுக்கு நாள் வர்த்திக்க பண்ணுவாராக. விசுவாசிக்கிறீங்களா? தாவீதுக்கு அதான் ஆண்டவர் போட்டிருக்கார். தாவீது டே பை டே சொல்லுங்க, நாளுக்கு நாள் விருத்தி இன்க்ரீஸ் ஆனா. ஏன் தெரியுமா? கர்த்தர் அவனோடு கூட. அப்ப கர்த்தர் கூட இருந்தா நீங்க நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆவீங்க. உங்க பிசினஸ்ல கர்த்தர் கூட இருந்தா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆவீங்க. உங்க வீட்டுல கர்த்தர் கூட இருந்தா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகும். இப்படி ஒரு விஷயம் அப்படியே கரம் உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே சொல்லுங்க, இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. எஜமானனே என் கூட இருங்க, இயேசுவே என் கூட இருங்க, நாளுக்கு நாள் என்னை உயர்த்துங்க ஆண்டவரே, நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்யுங்க. ஆமென். தாவீதை ஆண்டவர் எப்படி உயர்த்தினாரா? நாளுக்கு நாள். அல்லேலூயா, ஆமென். ஒன்னு நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, ஒன்னு நாளாகமம் பனிரெண்டு இருபத்தி ரெண்டுல அந்நாளிலே அக்காலத்திலே நாளுக்கு நாள், இங்கேயும் டே பை டே, நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்கிற மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. தாவீதுக்கு உதவி செய்யற மனுஷங்க அவன் தேடி போல அவனை தேடி வந்து சேர்ந்தாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. உங்க வேலைக்கு உதவி செய்யறவங்களை உங்களை தேடி வந்து சேர பண்ணுவார். நீ தேடி அலைய வேணாம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ தேடி அலையாத, உனக்கு உதவி செய்யறவங்களை உன்னை தேடி வர செய்வாரு. அந்த வசனத்தை எடுத்தா வாசிச்சிருங்க. யார் எடுத்திருக்கீங்க வாசிங்க பாப்போம். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவரிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்களுடைய சேனை தேவ சேனையை போல மகா சேனையா இருந்தது. அல்லேலூயா. அவனை பார்க்கிறவன சொல்றான், எப்பா இது காட்ஸ் டீம் பா, இது இது என்ன டீம் இது? உங்க உங்களை பார்க்கிறவன் சொல்லணும், இது காட்ஸ் பிசினஸ் பா, இது இது காட்ஸ் ஃபேமிலி பா, இது இது காட்ஸ் மினிஸ்ட்ரி பா இது அப்படின்னு சொல்லணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? உங்களை பார்க்கறவன் சொல்லணும், இவன் காட்ஸ் சன்னு பா, இவன் இவன் பேரு காட்ஸ் சன்னு வச்சுக்கிறது இல்ல, இவன் உண்மையாலுமே இவன் யார், இவன் காட்ஸ் சன்னுப்பா, இவன் இவன் வேலை செய்யற இடத்துல இவன் உயருவான்ப்பா, ஏன்னா இவன் கூட ஆண்டவர் இருக்கிறாரு. அல்லேலூயா. தேவன் அவனோடு இருந்ததுனால தேவன் அவனுக்கு உதவி செய்கிறவர்களை நாளுக்கு நாள் அனுப்பினார். உங்க பிசினஸ்ல உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு உதவுகிறவர்களை கர்த்தர் கொண்டு வருவாராக. உங்களுடைய கிளையன்ஸை கர்த்தர் கொண்டு வருவாராக. உங்களை உங்களிடத்துல இருந்து வியாபாரம் கொள்ளுகிறவர்களை கர்த்தர் உங்களிடத்துல கொண்டு வருவாராக. பத்து கடையை தாண்டி உன் கடைக்கு வருவான் இயேசுவின் நாமத்தினால. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? நான் ஆண்டவரை தேடாம இருந்தா கஷ்டம், புரியுதுங்களா? நான் அவரை தேடனா என்ன தேடி ஆட்களை அனுப்புவார். நாளுக்கு நாள் சொல்லுங்க, நாளுக்கு நாள். அல்லேலூயா, ஆமென். ஆண்ட மனுஷனை உண்டாக்கும் பொழுதே ஆண்டவருடைய விருப்பம் அதுதான், பலுகி பெருகணும். சொல்லுங்க, நீங்க பிறக்கும் பொழுதே உங்க மேல ஆண்டவர் வச்சிருக்கிற என்னன்னு தெரியுமா? இவன் பலுகி பெருகுவான். மனுஷனை உண்டாக்கி சொன்னார், அவன் பலுகி பெருகணும். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது இப்படி சொல்லி ஆசீர்வதிச்சாரு, உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும், உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும், உன் சந்ததி கடற்கரை மணலை போல இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க, எப்படி இருக்குமா? அப்ப ஆண்டவர் பாருங்களேன், ஆபிரகாமை பிளஸ் பண்ணும்போது எப்படி மனசுல வச்சு பிளஸ் பண்றாரு பாருங்க. எத்தனை பேர் நட்சத்திரத்தை எண்ணிருக்கிறீங்க? ஒரு மனுஷனும் எண்ணதில்லை. எத்தனை பேர் பூமியின் தூளை எண்ணிருக்கிறீங்க? ஒருத்தரால எண்ண முடியாது. ஒரு கைப்பிடி கடற்கரை மண்ணை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. ஆண்டவர் அப்படிதான் சொல்ல, உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும், உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும், உன் சந்ததி கடற்கரை மணலை போல இருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் விரும்புறீங்க? அந்த ஆசீர்வாதத்தை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வச்சிருக்கிறார். அன்றியும் விசுவாச மார்க்கத்தார் யாவர்களும் அவர்கள் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். சொல்லுங்க, ஆசீர்வதிக்கப்படுவேன் இல்ல, சொல்லுங்க, அன்றியும் விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறோம். கலாத்தியர் மூணாம் அதிகாரம் தேடி வாசிச்சிருங்க, சரியா? ஆமென். தேவனுடைய விருப்பம் அதுதான். நீங்க என்ன ஆகணும்? ஆசீர்வதிக்கப்படணும், பெருகணும். God will increase. ஈசாக்கு பஞ்ச நிலத்துல விதைத்தான், நூறு மடங்கு அறுவடை பெற்றான். ஏன்னா தேவனுடைய ஆசை நீ பெருகணும். அடுத்த வாரம் நான் பேசுவேன், இதை நான் கண்டினியூ பண்ணி பேச போறேன். நாம பெருகணும்னா நாம செய்ய வேண்டிய காரியங்கள் ஒரு சில இருக்குது. அதனால இந்த இந்த ஆசீர்வாதத்தை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நீங்க வரணும். சாரி, அடுத்த வாரம் இல்லை, அடுத்து நான் பேசும்போது கண்டிப்பா நான் பேசுவேன், சரிங்களா? இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை உயர்த்தி, கண்களை மூடி, கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைக்காய் நன்றி, உம்முடைய தீர்க்க தரிசன வார்த்தைக்காய் நன்றி. எங்களோடு கர்த்தர் செய்த இது புது உடன்படிக்கைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிற ஆண்டவரே, நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்வேன், அவர்களை நான் வர்த்திக்க நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் நடுவில் என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றென்றைக்கும் ஸ்தாபிப்பேன்னு சொன்னீங்களே, உடைய பிள்ளைகளை நிலைப்படுத்துங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.